என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாம் வல்ல வல்லக்கோட்டை முருகனுடைய அனுக்கிரகத்தினால நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்கள் வாழ்வாங்கு வாழணும். இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் புதன்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் பூசம் நட்சத்திரத்தில் பயணம் பண்றார். இன்னைக்கு சாயந்தரம் ஐந்து மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் பூசம் நட்சத்திரம், பிறகு ஆயிலிய நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்ணுவார். மேஷராசி என்பவர்களை, மேஷராசிக்காரர்களுக்கு செவ்வாய் தான் தெய்வம். என்னைக்குமே என்ன பண்ணணும்னா சிகப்பு நிற ஆடைகளை விரும்பி உடுத்தணும். பல்வேறு வண்ணங்கள் இருக்கு, ஒவ்வொரு வண்ணமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு ஒரு சக்தியை அதிகப்படுத்தும். சிகப்பு வண்ணத்தை பயன்படுத்தினால் மேஷராசிக்காரர்களுக்கு எல்லா நலமும் வளமும் வாழ்க்கையில் வரும், உத்வேகம் கூடும். இன்னைக்கு சிலருக்கு சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவீர்கள். சிலருக்கு இது என்னடா வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வாழறதுக்கு சாமியாரா போயிடலாம், செலவுகள் கட்டுக்குள்ள இல்லை. இன்னும் சில நாளில் தீபாவளி வருது, எப்படி நடத்த போகிறோம் தீபாவளி பண்டிகையை? செலவு நிறைய ஆகுது, மனைவியை விருப்பத்தை நிறைவேற்ற முடியலையே, நிறைய செலவுகளை சொல்கிறாங்களே ஒவ்வொருத்தரும் அப்படின்னு தோணும். ஆனாலும் நம்பிக்கையோடு இன்னைக்கு முயற்சி பண்ணுவீர்கள், எல்லா காரியங்களையும் வெற்றி கிடைக்கும், வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசி மாணவர்களுக்கு இது உற்சாகமான நாள். படிப்பில் ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியும். வாத்தியார் என்ன பாடம் சொல்லித்தரார் நமக்கு புரியவே இல்லையே அப்படிங்கிறத மாதிரி இன்னைக்கு புரியாத பாடங்கள் புரியும். எந்த ஆசிரியர் வந்து நடத்தினது புரியலைன்னு நினைச்சோமோ அந்த ஆசிரியர் நடத்துறது இன்னைக்கு நன்றாக புரியும். இந்த கிழமை நாயகன் இன்னைக்கு புதன் பகவானாக இருந்து அவர் உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி என்பதனால் தெய்வ கடாட்சம் இன்னைக்கு ரொம்ப நன்றாக இருக்கும். நல்ல தன வருமானம் வரும், பிஸ்னஸ் திருப்திகரமாக நடக்கும். மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனே புதன் பகவான் தானே. இந்த புதன் பகவானை வழிபடணும், திருக்கோயில்களுக்கு செல்லணும். பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் வந்து பெருமாளையும் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்யணும். அந்த வழிபாடு செய்தால் செல்வ செழிப்பு பெருகும். இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய அனுகூலம் மிகச்சிறப்பாக இருப்பதனால் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் சர்வ வல்லமையோடு செயல்படுவீர்கள். யார் சொன்னால் இந்த தொழில் எனக்கு வராதுன்னு, நான் நல்லா செய்ய முடியும், என்னால் இந்த பிஸ்னஸில் சோபிக்க முடியும், ரொம்ப நல்லா வர முடியும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு தோணும், நான் படிப்பில் மார்க் வாங்க மாட்டேன்னு நினச்சேன், நல்லா ஸ்கோர் பண்ண போகிறேன், நல்ல பேர் வாங்க போகிறேன். அம்மா சொல்லுவா இன்னைக்கு பாரு, உங்கள் அத்தை என்ன சொல்கிறா பாரு, மற்றவங்க என்ன சொல்கிறாங்க பாரு, அவங்க மூ முகத்தில் நீ கரிய பூசணும், நல்ல மார்க் வாங்கி காட்டணும். உங்கள் வீட்டில் எல்லாரும் உன் சொந்தக்காரெல்லாம் நினச்சிட்டு இருக்கா, நீ சரியாக படிக்க மாட்டே, நீ நல்லா படித்து ஸ்கோர் பண்ணணும், நல்லா படிக்கணும், உற்சாகம் கூடும், வியாபாரமும் திருப்தியாக இருக்கும். நல்ல நாள். கடகராசி என்பர்கள் பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்துன்னார் வள்ளுவர். ரொம்ப பணிவா இருந்தால் வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை பெறலாம் சொல்லியிருக்கார். கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பொறுமை, நிதானம், இதனால வெற்றி பெறுவாள். ஆனா ஜென்மத்துக்குள்ள சந்திரன் போறாரே, ஒரு பரபரப்பு கூடவே இருக்கு, படபடப்பும் கூடவே இருக்கு. கொஞ்சம் ஹெல்த்தில் சில பாதிப்பு இருக்கு. அந்த உடல்நல பாதிப்பையும் தாண்டி இன்னைக்கு உழைக்க போறீர்கள். இன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். ஆஞ்சநேயர் வழிபாடு அற்புதங்கள் தரும். ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குன்னா இன்னைக்கு நேராக போய் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் அடிப்பிரதட்சணம் பண்ணணும், நல்ல வெற்றி வரும். வியாபாரத்தில் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று பண்ண பொருள், புதிய வீடு மனை வாங்குற யோகமும் சிலருக்கு உண்டு. சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல வரார் அப்படின்னு சொன்னோடனே பன்னெண்டுக்கு அதிபதி பன்னெண்டுல ஆட்சியா இருக்கார். சிலருக்கு வந்து இன்னைக்கு ஒரு இடமாற்றம் செய்யலாம் தோணும். ஆஃபீஸ், இந்த ஆஃபீஸ்லேருந்து வேறு ஆஃபீஸுக்கு மாறுவோம், சம்பளம் தான் சரியா தரல, எந்த ஆஃபீஸில் சம்பளம் தராலோ அங்கே மாறிப்போம் அப்படின்னு தோணும். புதிய வேலைக்கான முயற்சிகளை பண்ணுவோம். அதே நேரத்தில் இந்த நாள் வெளியூர் பயணங்கள் அமையும். சிலருக்கு சாமியார் மாதிரி மனசுல தோணும், இந்த வாழ்க்கையே வேண்டாண்டாங்கிற எண்ணங்கள் வந்துட்டு போகும். பன்னெண்டுல சந்திரன் இருந்தால் அப்படி. அதே நேரத்தில் இன்னைக்கு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகக்கூடிய அமைப்புகளும் இன்னைக்கு உண்டு. இந்த நாள் உங்களுக்கு வியாபாரத்தில் வெற்றிகரமான நாள். Kanni ராசி அன்பர்களே, Kanni ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு லாபத்தில் இருக்கார். தொட்டதெல்லாம் துலங்குங்கிறார். லாபத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது ஆட்சி நடத்தினாலோ அது தசாபுத்தி நடத்தினாலோ பெரிய வெற்றிகள் வந்து சேரும். லாபத்தில் சந்திரன் இருக்காருங்கிறது அம்மாவுடைய ஆதரவு உண்டு, மூத்த சகோதரி ஆதரவாக இருப்பார். ஆபீஸில் ஒரு மூத்த பெண்மணி இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வார். எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாகும். வியாபாரத்தில் சொல்லி வச்ச மாதிரி ஜெயிக்க முடியும். நல்ல வருமானம் வரும். குடும்பத்தில் மனைவி மக்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றுவள். நல்ல ஆடைகள் வாங்குவள். மன மகிழ்ச்சியா இருக்கும். Tulam ராசி என்பர்களே, தீபாவளி வருத சில நாள்ல போய் ஊர்ல போய் சொந்தக்காரர்களோட கொண்டாடலாமா அப்படிங்கிற சிந்தனைகள் சிலருக்கு வரும். சந்திர பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். அதனால நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நினைச்சபடி வியாபாரம் பண்ண முடியும். அந்த வியாபாரத்தில் நான் சாதிச்சே தீருவேன் அப்படிங்கிற கங்கணம் கட்டிட்டு இப்போ உழைப்பு, நல்ல வருமானம் வரும். படிக்கிற மாணவர்களுக்கு இந்த படிப்புல புதுசாக ஒரு கோர்ஸ் பற்றின செய்தி வரும். அந்த படிப்பை படிக்க ஆரம்பித்து நீங்கள் ஜெயிக்க போறீர்கள். ரொம்ப நல்ல நாள்.
Viruccikam ராசி என்பர்களே, நேரம் ஆயிண்டே இருக்கே, அந்த நேரத்தை வந்து நம்ம சரியாக குறிச்சுன்னு சரியாக செயல்படுறோமா, கரெக்டாக காரியத்தை முடிக்கணுமே அப்படின்னு சிலருக்கு தோணும். இந்த Viruccikam ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பாக்கியத்தில் போகிற சந்திர பகவான் அனுகூலம் பண்ணுவார், அற்புதம் பண்ணுவார். நல்ல ஒரு ஜாப் கிடைக்கும், நல்ல பதவி கிடைக்கும், நினைச்ச காரியங்கள் நிறைவேறும். ஆனால் குடும்பத்தில் ஒரு சாபம் இருக்கேன், இந்த சாபம் ஏதோ ஒன்று வருத்துறத குடும்பத்தில் ஒரு ஜோதிடரை பார்த்து நம்ம ஒரு ஆலோசனை கேட்டுருவோம் அப்படின்னு தோணும். இன்னைக்கு இந்த நாள் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாக முடியறதுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யணும். Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போறாருன்னா மனசு தப்பு தப்பா யோசிக்கும். ஆபீஸில் பிறரை பற்றி குறை சொல்லி பேச வைக்கும். மேனேஜரை பற்றி பேசுவோம், நிர்வாகத்தை பற்றி பேசுவோம், அவ காதுக்கு எங்கே விழ போகிறது அப்படின்னு ஃப்ரெண்டோட பேசிகிட்டு இருப்போம். யாராவது ஒருத்தர் போட்டு கொடுப்பாங்க போய், இவர் இப்படி பேசிட்டார் உங்களை பற்றின்னு. நம்ம வேலைக்கு உல வைக்கிறதுக்கே சில பேர் காத்துட்டு இருப்பா. ஆஃபீஸில் கூட ஒர்க் பண்ணுறவா ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும். இன்னைக்கு பகலில் பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரி அதுவும் பேசக்கூடாதுன்னு அது இன்னைக்கு முக்கியம். பயணங்களை அவாய்ட் பண்ணணும். குறிப்பாக இன்னைக்கு இரவு நேரத்து பயணங்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது. உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். மகர ராசி என்பர்களே, ஏழாம் இடத்துல சந்திரன் ஜொலிச்சுன்னு இருக்கார். பெரிய வெற்றிகள் தேடி வரும், மனசுக்கு சந்தோஷம் வரும், எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாக முடியும். கல்யாணத்துக்கு வரன் வரும், அதுலேயே முக்கியம். நைன்டிஸ் கிட்ஸுக்கு ரொம்ப முக்கியமான வார்த்தை அது, கல்யாணத்துக்கு வரன் கிடைக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா வரனே இன்னைக்கு அமைய மாட்டேங்கிறது. கல்யாணத்துக்கு வரன் கூடி வரும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். வெளிநாட்டுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த நாட்டில் ஒரு வேலை வாய்ப்பு இருக்கான், போகலாமான்னு தோணும், போவேல் நல்லது நடக்கும். நிறைந்த நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக வியாபார பெருமக்களுக்கு அமைகிறது. கும்பராசி என்பர்கள், ஒரு மரத்தை நட்டு வைக்கணும்னு தோணும். நம்மளுடைய தலைமுறைக்கு நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயம் ஒரு மரத்தை நட்டு வைக்கிறது அப்படின்னு தோணும். நல்ல மரங்கள் வளர்க்கணும், நல்ல காரியங்கள் செய்யணும், சமூகத்துக்கு உதவியாக நம்ம ஏதாவது செய்யணும்னு தோணும். இந்த நாள் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருப்பார்கள். எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாக முடியும். சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால சிலருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். ஆனால் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். ஒரு கடன் உதவி எதிர்பார்த்தா அது கிடைக்கும், திருப்தியாக இருக்கும். மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் இருக்கு, குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் இருக்கு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதுசாக வேலை எதிர்பார்க்கிற வேலை கிடைக்கும். ஆனால் மனசுல ஒரு கலக்கம் இருந்துட்டே இருக்கேன், என்னன்னே தெரியாம ஒரு கலக்கம் இருந்துன்னு இருக்கேன் இந்த மனசுக்குள்ள அப்படின்னு தோணும். இந்த நாள் என்ன பண்ணணும்னா போய் கோவிலில் போய் சுவாமி தரிசனம் பண்றது நல்லது. வியாபாரத்தில் அளவாக இன்வெஸ்ட் பண்ணினா போதும், நிறைய இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். படிக்கிற மாணவர்கள் படிப்பை விட்டுட்டு வேற எது இல்லாமல் மனசு போகிறது, செல்போனையே மனசு பார்க்க தோன்றது. மைண்டை கொஞ்சம் படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது ரொம்ப நல்லது உங்களுக்கு. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?